உங்கள் சேனலுக்கு வியூஸ் போகலையா? இந்த ஒரு சின்ன விஷயத்தை செஞ்சு பாருங்கள். சின்ன TRICK தான். ஸோ நான் ஆல்ரெடி செஞ்சு பார்த்துட்டு தான் உங்களுக்கு நான் இதை ஒரு வீடியோவை மேக் பண்ணி போடுறேன். ரொம்ப சிம்பிள் மெத்தட் தான். இப்போ நமக்கு வியூஸ் போகணும்னா என்ன செய்யணும்? நம்ம வீடியோ போட்டோம்னா நோட்டிஃபிகேஷன் போகணும் நம்ம சப்ஸ்கிரைபருக்கு. சப்ஸ்கிரைபருக்கு நோட்டிஃபிகேஷன் போகணும்னா என்ன செய்யணும்? சப்ஸ்கிரைபர் வந்து சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணாமல் பெல் ஐக்கான் அழுத்தி அதோட கூடவே ஆல் பட்டன், அதாவது பர்சனலைஸ்டு அதை மட்டும் அழுத்தாமல் ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணியிருந்தாங்கன்னா மட்டும்தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோவுமே பர்ஃபெக்டான நோட்டிஃபிகேஷன் போகும். வெறும் சப்ஸ்கிரைப் அப்படின்ட்டு மட்டும் கிளிக் பண்ணியிருந்தாங்கன்னா நோட்டிஃபிகேஷன் போகாது. உங்களுடைய கம்யூனிட்டி போஸ்ட்டில் நீங்கள் போய் அது பத்து சப்ஸ்கிரைபர் இருக்கட்டும், உங்களுக்கு ஆயிரம் சப்ஸ்கிரைபர் இருக்கட்டும், ஒரு லட்சம் சப்ஸ்கிரைபர் இருக்கட்டும், நீங்கள் நம்ம சேனலை எந்த மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க அப்படின்ட்டு ஒரு கொஸ்டின் போல் ஆப்ஷன் நீங்கள் ஒன்று போடுங்க. ஸோ இது போடுறது மூலியமாக உங்களுக்கு நீங்கள் தெரிஞ்சுக்கவும் தெரிஞ்சுக்கலாம் என்னென்னு, நிறைய எவ்வளோ பேர் சப்ஸ்கிரைப் பண்ண இது வெறும் சப்ஸ்கிரைப் பட்டனை மட்டும் கிளிக் பண்ணி வச்சுருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கிறது மட்டும் இல்லாமல் நம்ம சப்ஸ்கிரைபருக்கு ஒரு ஒரு சின்னதாக ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ரிமைண்டு கூட பண்ணுற மாதிரி, ஓகேங்களா? பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள் அப்படிங்கிறது மாதிரி. ஸோ நான் இந்த மாதிரி ஒரு சின்ன போஸ்ட்டு போட்டது மூலியமாக என்னுடைய வேறு ஒரு சேனலுக்கு நல்ல வியூஸ் இன்க்ரீஸ் ஆகிருக்கு. நிறைய பேர் வந்து ஃபஸ்ட்டு சப்ஸ்கிரைப் பட்டனை மட்டும்தான் கிளிக் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லி கமெண்ட் இது ஓட் பண்ணியிருந்தாங்க. அப்புறம் பார்க்க பார்க்க ஆல் பட்டன், பெல் பட்டன் இது எல்லாத்தையும் கிளிக் பண்ணிவிட்டு மறுபடியும் வியூஸ் இன்க்ரீஸ் ஆக ஆரம்பிச்சிருச்சு. தொடர்ந்து இது மாதிரி ஒரு நாலு நாள் போஸ்ட்டு போட்டேன், என்னுடைய வியூஸ் அதிகரிச்சிருக்கு. கண்டிப்பாக நீங்களும் உங்கள் சேனலில் இது மாதிரி போஸ்ட்டு போடுங்க. எப்படி போஸ்ட்டு போடுறது, என்ன மாதிரி எழுதி போஸ்ட்டு போடுறதுன்னு தெரியலை, எப்படி போல் ஆப்ஷன்னா நம்ம Selva Tech சேனலில் இன்றைக்கி காலையில் கூட நான் சும்மா நீங்கள் தெரிஞ்சுக்கணுமே அப்படிங்கிறதுக்காக ஒரு போஸ்ட்டு போட்டு விட்ருக்கேன். அதில் போய் உங்களோட ஓட் ஓட்டு என்னவோ அதையும் பண்ணிடுங்க. அது இல்லாமல் நீங்களும் நம்ம சேனலோட சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி பெல் ஐக்கான் அழுத்தி கூடவே ஆல் பட்டனையும் அழுத்திக்கோங்க. உங்கள் சேனலுக்கு உடனே ஆயிரம் சப்ஸ்கிரைபர் வேணும், நாலாயிரம் வாட்ச் ஹவர்ஸ் வேணும், ஒரே வாரத்தில் மானிட்டைசேஷன் எனபிள் ஆகணும் அப்படின்னா பெய்ட் சர்வீஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். எண்பது ஐம்பத்தாறு பதினொன்று எண்பது நாற்பத்தி மூணு அப்படிங்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாய்ஸ் மெசேஜ் பண்ணுங்கள். அதற்கான டீட்டெயில் சொல்கிறேன். நான் இப்போ சொன்னது சின்ன ட்ரிக்காக இருந்தாலும் கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி ஒர்க் அவுட் ஆகுது அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். யூடியூப்பை பற்றி நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.